வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னே சொல்லலாம். ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது தம்பதிகள் ரெண்டு பேருமே வந்து எல்லா ரெமிடிஸுமே ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா தான் சீக்கிரமே வந்து அதற்கு உண்டான பலன் வந்து கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சம்மர் டைமில் உடல் உஷ்ணத்தை குறைத்து karbam தரிக்க என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நான் இப்போது இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயம் புதிதான ஒன்று கிடையாது. அந்த காலத்தில் நம்மளுடைய தாத்தா பாட்டிகளில் இருந்து செய்துக்கிட்டு வந்த ஒரு விஷயம்தான். ஆனால் இப்போ வந்து நம்ம மறந்து போன விஷயம்தான், அதாவது எண்ணெய் குளியல். சாதாரணமாகவே வந்து அந்த காலத்தில் தாத்தா பாட்டிங்கெல்லாம் வந்து தலைக்கு குளிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக வந்து எண்ணெய் குளியல் மட்டும்தான் அவங்க வந்து எடுப்பாங்க. தலைக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி தலையில் ஃபுல்லாக எண்ணெய் வச்சு தான் எந்த ஒரு தாத்தா பாட்டியாக இருந்தாலும் வந்து குளிப்பாங்க. ஆனால் இப்போ வந்து நம்மளுடைய தலைமுறையில் வந்து எண்ணெயை கண்டாலே நம்ம வந்து அலறோம். இதனாலேயே நிறைய பிரச்சனைகள் நம்ம உடலில் வந்து வருது. அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையும், அதே போல் முடி கொட்டுறது, ரொம்ப அதிகப்படியான உடல் உஷ்ணம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக நம்ம தலையில் எண்ணெய் வைக்காதது தான். ஸோ எண்ணெய் வந்து ரெகுலராக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் குளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் குளியலாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். இதுக்கும் ப்ரெக்னென்சிக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெக்னென்ட் ஆகணும்னா நமக்கு விட்டமின் டி அதிகமாக நமக்கு தேவைப்படுது இல்லையா? ஸோ நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், நல்ல இளம் வெயிலில் வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து வாக்கிங் பண்ணுங்கள். உங்களால் வாக்கிங் பண்ண முடியல அப்படின்னா கூட அந்த வெயில் வந்து உங்கள் மேலே படுற மாதிரி உங்களுடைய மொட்டை மாடியிலேயோ அல்லது உங்கள் வீட்டு வாசல்லையோ நில்லுங்கன்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய ஹோம் மேக்கர்ஸ்க்கு வந்து வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய வேலையே வந்து இருக்காது. அதுவும் இப்போ சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால நம்ம வெளியவே போக மாட்டோம். ஸோ விட்டமின் டி ரொம்ப ரொம்ப பெண்களுக்கு குறைஞ்சிரும். ஸோ விட்டமின் டி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும் வந்து சில சமயத்தில் பெண்களுக்கு பிடிக்காது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பால்லாம் அதிகமாக எடுத்துக்கணும். பால் நிறைய வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்பொழுது பிசிஓடி இருக்கும்பொழுது எடுத்துக்க மாட்டோம். சிலருக்கு அதோடைய டேஸ்ட்டும் வந்து பிடிக்காது. ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்க இயற்கையாக கிடைக்கக்கூடிய சூரிய வெளிச்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் டியை தாராளமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ விட்டமின் டி நம்ம உடலில் நல்லா இருக்குது அப்படின்னும் பொழுது நல்ல கருமுட்டையோட வளர்ச்சியும் எண்டோமெட்ரியல் லைனிங்கும் வந்து நல்லா பூரணமாக வந்து வளர ஆரம்பிக்கும். இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இளம் வெயிலில் நல்ல உச்சந்தலை குளிர்ற அளவுக்கு எண்ணெய் வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நிறைய எண்ணெய் வைங்க. தலையிலேருந்து உங்களுடைய பாதம் வரைக்கும் நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கி பயன்படுத்துங்க.
இது சம்மர் டைம் தான் அப்படிங்கிறதுனால சளி பிடிச்சிருமோ அப்படின்னு நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். ஆனால் உங்களுக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னும் போது மட்டும் இதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. மற்றவங்க தாராளமாக இதை வந்து பயன்படுத்தலாம். முறையாக எண்ணெய் குளியல் எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய 80% பிரச்சனைகள் வந்து குறைஞ்சிரும். ஸோ இதை எப்படி முறையாக எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லெண்ணெய், நல்லா செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கோல்டு பாடியாக இருக்குது அப்படின்னும் பொழுது இதில் வந்து ஓமம் சேர்த்துக்கலாம். இல்லை கோல்டு பாடிலாம் இல்லை நார்மல் தான் அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து இதில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அப்படியே வந்து நீங்கள் வந்து லேசாக வந்து காய்ச்சிக்கலாம். ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. லேசாக வந்து கை சூடு பொறுக்கிற பதத்தில் வந்து லேசாக சூடு பண்ணிக்கிட்டு இந்த எண்ணெயை நீங்கள் வந்து ஃபுல்லாக உங்கள் பாடி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை பாடி ஃபுல்லாக தேய்க்கிறது உங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னா தலையில் மட்டுமாவது நல்லா உச்சி குளிர்ற அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் ஏன் பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்க அப்படின்றேன்னா, நல்லா ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் இளம் வெயிலில் நிற்கும் பொழுது, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சூரிய வெளிச்சத்துலேருந்து நமக்கு விட்டமின் டி நல்லாவே கிடைக்கும் சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த மாதிரி ஆயில் தேய்ச்சிட்டு அப்புறமா நம்ம போயிட்டு சூரிய வெளிச்சத்தில் நிற்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நமக்கு அதோட ரியாக்ஷன் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப நல்லது. ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க, உடல் துர்நாற்றம், அதாவது வேர்வை எப்போவுமே வந்து சிலருக்கு குளிச்சுட்டு வந்தால் கூட அவங்களுக்கு உடல் துர்நாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க, முக்கியமாக வந்து என்ன பண்ணாலும் உடல் உஷ்ணம் குறையலை, ஹேர் ஃபால் இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த முறையில் நீங்கள் வந்து ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் வந்து வெயிலில் வாக்கிங் பண்ணிவிட்டு, இல்லை வெயிலில் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயே கூட இல்லை மொட்டை மாடியிலே கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சிங்க அப்படின்னும் பொழுது நல்ல ஒரு அந்த பாடியிலே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு சுறுசுறுப்பு வந்து தெரியும். இவ்வளவு நாள் உங்களுக்கு இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கே நீங்கள் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏன்னா நம்ம பாடி ஃபுல்லாக வந்து எண்ணெய் தேய்க்கும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அத்தனை இரத்த குழாய்களும் தூண்டப்படுது, இரத்த ஓட்டம் சீராகுது. அதுலேயும் முக்கியமாக பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி தினம் இதை நீங்கள் செய்யலாம். உங்களுடைய அடி வயிற்று பகுதியில் ரொம்ப ரொம்ப மென்மையாக, ரொம்ப அழுத்தம் கொடுத்துறாதீங்க, லேசான அழுத்தம் கொடுத்து தேங்காய் எண்ணெய் மசாஜ் வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். மற்ற நேரங்களில் அந்த எண்ணெய் குளியல் எடுக்கும் பொழுது நீங்கள் வந்து நல்லெண்ணெய் தேய்த்து நீங்கள் வந்து எண்ணெய் குளியல் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் டெய்லி மசாஜ் பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் சும்மா 2 விரலில் எடுத்து உங்களுடைய uterus இருக்கிற அந்த அடிவயிற்று பகுதியில் வந்து கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் வந்து இந்த சைடு ஒரு 5 முறை, அந்த சைடு ஒரு 5 முறை நீங்கள் வந்து ரொட்டேஷன் பண்ணி நீங்கள் வந்து மசாஜ் பண்ணிக்கலாம். ஃபர்டிலிட்டி மசாஜ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யூடியூப்லேயே கூட நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். தப்பாக எதுவும் பண்ணிடக்கூடாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் அந்த மசாஜ் பார்த்து கூட எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து கூட நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை வைத்து உங்களோட uterus பகுதியில் மசாஜ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபெல்லோப்பியன் டியூப்பில் ஏதாச்சும் பிளாக்ஸ் இருக்குது அப்படின்னா அது ரிமூவ் ஆகும். அதே போல் கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காததுனால தான் உங்களுக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சியும் இல்லை, அதே போல் எண்டோமெட்ரியல் லைனிங்கும் வளர மாட்டேங்குது, பீரியட்ஸும் சரியாக வர மாட்டேங்குது அப்படின்னு கூடிய பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த மசாஜ் பண்ணும்போது ரத்த ஓட்டம் நல்லா சீராக இருக்கும். கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் முழுவதுமாக கிடச்சி கருமுட்டை வளர்ச்சி வந்து அதிகரிக்கும். சில பெண்களுக்கு இந்த பீரியட் டைமில் வந்து ரொம்ப அடிவயிற்று வலி இருக்கும், ரொம்ப தாங்க முடியாத பெயின் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரொம்ப ப்ளீடிங்கே ஆக மாட்டேங்குது, இல்லை ஓவர் ஃப்ளோ ஆகுது, இந்த மாதிரி uterus சம்மந்தப்பட்ட கருப்பை சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்ய இந்த தேங்காய் எண்ணெய் மசாஜ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் குளியல் எடுக்கிறீங்க அப்படின்னும் பொழுது வாரத்திற்கு 2 முறை இதை நீங்கள் செய்தீங்கனாலே போதும். ஆனால் இப்போ நான் சொன்ன கருப்பைக்கு தேவையான மசாஜ் பண்ணுறது வந்து தினம் கூட நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி சும்மா அடி வயிற்றில் லேசான மசாஜ் கொடுத்துட்டு குளிச்சுட்டு வாங்க. இந்த எண்ணெய் குளியலை வந்து வாரத்திற்கு 2 முறை எடுக்கணும். நல்ல உச்சி குளிர எண்ணெய் நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் சிகைக்காய் சேர்த்து நீங்கள் வந்து குளிக்கணும். கண்டிப்பாக எண்ணெய் வச்சதுக்கப்புறம் ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக சிகைக்காய் தான் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணி கண்டிப்பாக ரொம்ப சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சம்மர் டைம் எங்களால் சூடாக குளிக்க முடியாதுலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா எண்ணெய் குளியல் எடுக்கிறது அப்படிங்கிறதே கண்டிப்பாக நம்ம வெது வெதுப்பான தண்ணியில் தான் குளிக்கணும். ரொம்ப சூடு வேண்டாம், ஆனால் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் குளிக்கும் பொழுது அந்த எண்ணெய் குளியலுக்கு உண்டான அத்தனை பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். முக்கியமாக உடல் உஷ்ணம் குறையும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். வாரத்திற்கு 2 முறை செய்யுங்க. கணவன் மனைவி 2 பேருமே செய்யுங்க. பெண்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில எண்ணெய் குளியல் எடுத்துக்கலாம். ஆண்கள் புதன் சனிக்கிழமைகளில் எண்ணெய் குளியல் எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ எடுத்துக்கோங்க. இப்போ தான் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே குட் நியூஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.